எனதருமை tamil சொந்தங்களே, இந்த தமிழ்நாடு நாளில் எனது tamil வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். என் பேர் கிருஷிகா சுரேஷ். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் தியாகத்திற்காகவும் தேசபக்திக்காகவும் உருவமாய் விளங்கியவர் திரு சுப்பிரமணிய சிவா அவர்களை பற்றியது. 1884ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாங்குடியில் பிறந்தார். அவரது சிறு வயதிலே தேசத்திற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உணர்வு அவரில் உருவானது. சுப்பிரமணிய சிவா ஒரு சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர் மற்றும் கவிஞர். அவர் எழுதிய கட்டுரைகள் தருமை tamil சொந்தங்களே, இந்த தமிழ்நாடு நாளில் எனது tamil வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். என் பேர் கிருஷிகா சுரேஷ். நான் என்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் தியாகத்திற்காகவும் தேசபக்திக்காகவும் உருவமாய் விளங்கியவர் திரு சுப்பிரமணிய சிவா அவர்களை பற்றியது. 1884ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாங்குடியில் சிறு வயதிலே தேசத்திற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உணர்வில் உருவானது. திரு சுப்பிரமணிய சிவா ஒரு சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர் மற்றும் கவிஞர். அவர் இந்திய தேச தொடரி என்ற பத்திரிகையை உருவாக்கி அதில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான உண்மை செய்தி எழுதினார். உண்மை செய்திகளையும் எழுதினார். அவர் எழுதிய கட்டுரைகள் மக்களின் மனதில் தீப்பொறியை உண்டாக்கியது. அவர் வ.உ. சிதம்பரனார் மற்றும் பாரதி போன்ற தலைவர்களுடன் இணைந்து மக்களுக்கு சுதந்திர கருத்துக்களை பரப்பினார். ஆங்கில அரசு அவரை பலமுறை கைது செய்து சிறையில் அடைத்தது. ஆனால் சிறையிலும் கூட அவர் அஞ்சவில்லை. உணர்வு பூர்வமாக எழுதுவதை நிறுத்தவில்லை. சிறை தண்டனை, உடல் வலிகள் அனைத்தையும் துணிந்து நிற்பவர். அவரது கைகள் கால்கள் பலவீனமானாலும் அவர் எழுதுவதை நிறுத்தவில்லை. அவரது எழுத்துக்களின் தேசபக்தி நெருப்பு என்றும் அணையவில்லை. நம் சுவாசிக்கும் இந்த சுதந்திர காற்று திரு சுப்பிரமணிய சிவாவிற்கு பெரும் அளவு பங்கு உள்ளது. அவரை போன்ற வீரர்கள் நம் நாட்டில் இல்லவென்றால் நம் நாடு இவ்வளவு விரைவில் சுதந்திரம் அடைந்திருக்காது. அவரிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கிய அம்சங்கள் மொழி மீது பற்று, தேசம் மீது அன்பு, உறுதி மற்றும் தியாகம் மனப்பான்மை.
முன்பு நாம் ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இருந்தோம். இப்பொழுது நாம் மோசமான அரசியல்வாதிகள் மற்றும் சமூக வலைத்தளங்களிடம் அடிமைப்பட்டு கொள்கிறோம். வாழ்க tamil, வளர்க tamil. நன்றி, வணக்கம்.